ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னோட ரொம்ப நாள் ஆளைய காணும்னு எதிர்பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருந்தனால வீடியோ எதுவும் போட முடியல. இனிமேல் ரெகுலராக என்னோட வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும், நீங்கள் பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒரு விஷயம் உங்களுக்கு காமிக்க போகிறேன். என்ன தெரியுமா? எங்கள் வீட்டில் ஃபேனு ஃபேனில் வந்து ஒரு குருவி கூடு கட்டிட்டு இருக்கு. அது அழகாக வெளியிலேருந்து ஒரு ஒரு இலை புல் அதெல்லாம் கொண்டு வந்து அழகாக கூடு கட்டிட்டு இருக்கு. அதனால அந்த ஃபேனை போட்டு அதுக்கு டிஸ்டர்பாக இருக்குங்கிறதுனால நாங்கள் அந்த கனெக்ஷனே கட் பண்ணிட்டோம். அது நல்லபடியாக முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சு அது நல்லா அழகாக வெளியில பறந்து போகிற வரைக்கும் அந்த ஃபேன் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு சேஃபாக வச்சுருக்கோம். ஏன்னா அது நம்பிக்கையில் இங்கே கூடு கட்டுது இல்லையா, அது நம்பிக்கையை கெடுக்கக்கூடாதுங்கிறதுனால. நீங்கள் அதை பார்க்குறீங்களா? இதுக்கு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். தெரியுதுங்களா? குருவி ரெண்டு குருவி அதில் கூடு கட்டிட்டு இருக்கு. வெளியில போய் போய் எடுத்துட்டு வருது. எடுத்துட்டு வந்து அழகா ஏற்கனவே ஒரு குருவி உள்ள இருக்கு பாருங்க. அந்த இருக்கா, எட்டி பார்க்குது. அப்புறம் எங்க ஜான்சியை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா? எங்க ஜான்சியும் பாருங்க எவ்வளவு பெருசா வளர்ந்துருச்சு பாத்தீங்களா? ஜான்சி பாரு, உன்னை எல்லாரும் பாக்குறாங்க. எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லு. சொல்ல மாட்டியா? இங்க பாரு ஜான்சி, இங்க பாரு. கோவமா இருக்கிற, சரி நீ கோவமாவே இரு. ஜிக்கி ஜிக்கி ஓடியா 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 ஓடியாங்க, எல்லாரும் ஓடியாங்க ஓடியாங்க. என்ன பண்றீங்க எல்லாரும்? எங்க போயிட்டு வர? ஜிக்கி ஓடியா. என்ன பண்ற என்ன பண்ற என்ன பண்ற? ஜான்சி ஜான்சி இங்க வா. எங்க போற? சரி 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 சரி. ஜான்சி இங்க வா. வாப்பா. எங்க போற? காலையில எங்க போற? ஊர் சுத்த போறியா? ஊர் சுத்த போறியா? ஓடு. இதான் எங்களோட புது வரவு. மொத்தம் மூணு குட்டி இருக்கு. நான் தூக்குவேன் எப்படா தூக்குவேன்னு எதிர்பார்த்துட்டே இருக்கிறாங்க. மூணு பேருக்கு இன்னும் பேர் வைக்கல. அழகா இருக்குல்ல? மூணு குட்டி, ரெண்டு ஆண் குட்டி ஒரு பெண் குட்டி. அது ஜிக்கிக்கு தான் கொஞ்சம் கோவம், அதை ரொம்ப கொஞ்சணும் அப்படின்ட்டு. போய் விளாடுங்க. இந்த ஜான்சி கூட போய் விளாடுங்க. ஜான்சி இந்த விளையாட்டுக்கு சேர்த்துக்கோ, கூட சேர்ந்து விளையாடு. ஜான்சி திமிரு பிடிச்சவ, ரொம்ப திமிரு. ஜிக்கி வாடா, வா வா. இவருக்கு கோவம், இவரையும் தூக்கி கொஞ்சிக்கிட்டே இருக்கணும். விட்டுட்டோம்னா கொஞ்சம் கோச்சுக்கிறாரு. சரிப்பா, சரி சரி சரி. அதாவது ஜான்சியை கூப்பிடலைன்னா அதுக்கு கோவம், கோச்சிக்கிட்டு போகுது. கோவமா? சிச்சோ. சரி சரி, நீ போய் வாக்கிங் போயிட்டு வா, வேட்டையாடிட்டு வரோம் நல்லா. போ, நீ போய் வாக்கிங் போயிட்டு வா. இருக்குல்ல ஜிக்கி, இதுதான் குட்டி போட்டு. இங்கே வா இங்கே வா. ஆளாளுக்கு கோவம். இப்போ எங்கள் வீட்டில் உள்ள குருவி, நாய், பூனை எல்லாரையும் சந்திச்சிட்டோம். அதே மாதிரி உங்கள் கூட ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு சந்திச்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அடுத்த பதிவில் உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். பாய்.